Hello students, welcome to our Future Vision NEET J E E Academy. So இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இடப்பெயர்ச்சி மற்றும் இயக்கம் அப்படின்ற பாடத்துல இருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கான சரியான விடை என்ன அப்படிங்கிறதும் மற்ற விடைகள் ஏன் வராது அப்படிங்கறது தான் இந்த லெசன்ல பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படிங்கறத பார்த்தோம்னா, கீழ்காண்பனவற்றுள் எதில் எளிய வகை இயக்கம் காணப்படுகிறது அப்படின்னு கேக்குறாங்க. பாராமிசியமா, அமீபாவா, யூக்ளினாவா, பாக்டீரியாவான்னு கேட்டிருக்காங்க. சோ பாராமிசியம் அப்படிங்கிறது அதோட சிலியாவ இடப்பெயர்ச்சிக்காகவும், அமீபா அப்படிங்கிறது அதோட புரோட்டோபிளாசத்தோட நகர்வை வச்சும், யூக்ளினா அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா அதோட பிலமெண்ட் பிளஜெல்லா அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா கசை இழை. பாக்டீரியாவும் பிளஜெல்லா வச்சிருக்கும், அதாவது கசை இழை. சோ இதுல எது எளிய வகை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அமீபா. சோ அமீபா தான் எளிய வகை நகர்வை காட்டுது. ரெண்டாவது, மனிதர்களின் கை மற்றும் கால்களோட இயக்கங்கள் மூலம் இடம் அல்லது இருப்பிடத்தை மாற்றுகின்றன. இது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சோ இடம் இல்லைன்னா இருப்பிடத்தை, இயக்கங்கள் அப்படின்னா நடக்கிறது மூலமாவோ இல்ல வேற ஏதாவது காரணங்களால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறோம், அதை இயக்கம்னு சொல்லுவோமா, பறத்தல்னு சொல்லுவோமா, இடப்பெயர்ச்சி அல்லது சுருங்குதல் சொல்லுவோமா அப்படின்னு பார்த்தோம்னா இடப்பெயர்ச்சி. அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறோம் அப்படின்னாவே அதை நம்ம இடப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்றோம். மூணாவது, கீழ்காண்பனவற்றுள் ரத்தத்தில் அமீபாய்டு இயக்கத்தை மேற்கொள்ளாதது எது? சோ ரத்தத்துல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரத்தத்துல யாரெல்லாம் அமீபாய்டு இயக்கத்தை மேற்கொள்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா டபிள்யூ பி சின்னு சொல்லக்கூடிய லியூகோசைட்டுகள், முக்கியமா சொல்லணும் அப்படின்னா மேக்ரோபேஜ். மேக்ரோபேஜ் என்ன பண்ணுது அப்படின்னா அமீபாய்டு இயக்கத்தை மேற்கொள்ளுது. இதுல நமக்கு கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா எது மேற்கொள்ளாதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ ஆன்சர் என்ன அப்படின்னா ரத்த சிவப்பணுக்களா இல்ல மேக்ரோபேஜா, ரத்த வெள்ளை அணுக்களா, லியூகோசைட். நாம சொல்லிட்டோம் டபிள்யூ பி சி, அப்ப ரத்த வெள்ளை அணுக்கள் வந்துடும். லியூகோசைட் இதுவும் வந்து ரத்த வெள்ளை அணுனாலும் லியூகோசைட்னாலும் ஒண்ணுதான், அதுல ஒண்ணுதான் மேக்ரோபேஜ். அப்ப இவங்க மூணு பேரும் அமீபாய்டு இயக்கத்தை காட்டுறாங்க. அப்ப காட்டாதது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரத்த சிவப்பணு. அப்ப கீழ்காண்பனவற்றுள் ரத்தத்தில் அமீபாய்டு இயக்கத்தை